கடல கொல்ல ஓரத்தில காட போறா ரெண்டு நிக்க.
கடலை கொல்ல ஓரத்தில காட போறா ரெண்டு நிக்க.
இல்ல பெண்டு எடுக்கல, இப்ப தாண்டா ஈயம் பூசுறேன். ஆனா அந்த மேடையில எங்கே பார்த்தாலும் வழுக்குதடா.
ரொம்ப சூதானமா நிக்கணும்.
ஆனா இந்த பின்னாடி யாரையும் வரக்கூடாதுன்னு சொல்லுங்கண்ணே. தும்மு தும்முன்னு எவன் வர்றேன், வந்துட்டு டீ இருக்கான்னு கேட்குறாங்க. இது நாடக மேடையாக நான் பேக்கரி கீரி வச்சு நடத்துறேடா. ஆனால் ஒன்றுமே புரிய மாட்டேங்குதே. அது பாவம், பார்த்தா பார்த்தா அதெல்லாம் பாவம். நம்ம இந்த பிறவியில் நம்ம நல்லா இருக்கணும்னு நினச்சி சந்தோஷப்படுக்கா.
ஆமா.
என்ன அக்கான்றேன் ஊத்த முட்டேன்.
ஏ எலிச்சப்பல, நான் அதை பார்த்து ஆமான்னு.
அது என்னைய சொன்னேன்னு நினச்சேன். அக்கா தம்பினா என்ன மயத்து நாடகத்துக்கு வர்ற?
நீ வேணா அதுக்கு தம்பியாரு, எனக்கு தம்பியா இருக்கணும்னு அவசியம் இல்லை.
நான் ஏ போமுட்டேன்.
ஏ வா எலிச்சப்பல, மொகர பாரு, லூசு பிடிச்ச பையன்.
அதில் கிறுக்கு மயிர் மகன். நீ என்ன இடத்துல கால் எடுத்து வச்சு இந்த அப்படி தெரியாம பாரு அவன்.
யாரு நீ என்ன இடத்துல கால் எடுத்து வச்சியா? அதோ கதையா ஆகுது.
போமாங்கிட்டு.
பாயாட்டே.
ஏய் நான் அரைஞ்சுரு செவலு தெரிக்க.
ஏய் ஒரே செவ்வுல இழுத்து போடுவேன், புட்டு புடுவான் புட்டு. எல்லாத்தையும் பேசுற மாதிரி என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காது. அண்டு பேந்து போயிருந்தீங்களே உங்க ஆத்தா.
உயரமான படிக்கட்டு இருந்தாலும் பஸ்ஸில் ஏற மாட்டேன். நீ தவுற என்னமா கம்மா தவளை மாதிரி
நான் தவுறேன், உருண்டு வர்றேன், ஓன் துருத்திய மூடிய.
துருத்தி அளவுக்கு வந்துட்டியா? அப்போ மழை புழு புழுன்னு வையேன். Mister ladies madam,
Yes,
you respect take respect.
என்ன you respect?
மரியாதை கொடுத்து மரியாதை பேசு.
நான் என்ன போடா வாடா இழிச்ச பழ, கேன பழ, கிறுக்கு பழ, கொங்க பழ, பொறிக்கு பழ, பொண்ண பழ, பீசின பழ, எச்சிக்கிற பழ, என்ன பிச்சைக்கார பழ, ஏன்டா பொம்பளை பொறிக்கு நான் கேட்டேன்?
இதுக்கு முன்னாடி பஸ் ஸ்டாண்டில் எதுவும் கள்ளப்பருப்பு வியாபாரம் பார்த்தியா? அல்ல அதே மாதிரி டோனா இருக்கு மேடம். மாயா நான் பதில் சொல்லுவேன் உங்க ஆயா.
ஏய் ராதா, ஏய் போடாங்கோயா.
ஏ கோத்தா இவன் மெட்ராஸ்டா எப்படி போட்டு வாங்கினேன் பாரு, கோயான்னு சொல்றா. ஏன் ஆம்பளை என் பிள்ளைங்களை பார்த்தியா? பிள்ளைங்களே ஒவ்வொருத்தன் வெட்டும் ஒரு தினுசா இருக்கும்.
ஆமாம், பிள்ளைங்களாம் அப்படிதான்.
ஆனால் உங்க பொறுமையை பார், எங்க ஆத்தாவை பார்.
ஏன் நல்லா பொறுமையாக தானே இருக்காங்க. அவங்களுக்கு என்ன தங்கம் போல உட்காந்துருக்காங்க.
நூற்றுக்கு தொண்ணூறு ஒன்பதைக்கு மசரு கிடையாது.
யாரு யார் சொன்னது? நீ என்ன அளந்து பாத்தியா?
அளந்து பார்க்கறதுக்கு நானே ரெவன்ஸ் பண்றேன்.
ஆ
பூராமே ஒட்டு மசர்,
ஏ எங்க ஒரு புள்ளைய காட்டு ஒட்டு மசுன்னு பார்ப்போம்.
ஒட்டு மசர் தான் பூரா பீட்டி பார்.
அம்பிட்டு ஒரிஜினல்.
உனக்கு என்ன குதிரை வால் மாதிரி இருக்கு.
அது எது வாழா இருக்கு, சொந்தமா இருக்குல்ல.
எங்கள் அப்பத்தா போட்டாலும் பார்த்தா தரைக்கு தொங்குமா மசுறு.
என்னது?
எங்கள் அப்பத்தா வந்து விளக்க மாதிரியே வாங்காதான்.
ஆ
வீட்டுக்குள்ளே போச்சுன்னா அம்புடு குப்பையும் கொண்டு போயிருமா.
ஒன்னா.
திருப்பி வரும்போது அம்புடு குப்பையும் வெளியே கொண்டு வந்திருக்கா. ஒரு நாள் புள்ள அப்படித்தான் போயிருக்கா, குப்பை போன வாடு கிடையாது.
ஐயா,
ஆனால் இப்போ பொம்பளைய நம்பி எவனும் கிரிப்புக்கு பிடிச்சான்னா அதோட ரெண்டு கால் மேலே வந்து
ஏன்
ஏன் நான் சிங்கங்கள்லாம் பாத்தியா எப்படி ஒவ்வொரு முகத்துல பார்க்கும்போது என்ன வடியுமே?
ஆ என்ன
ஏன் அதே வடியும்.
ஏன் என்ன
ஓ
ஏன் அவனுக்கு என்ன வடியுது?
ஏன்?
கிண்ணத்தை ரெடி பண்றியான்.
ஓ, ஒவ்வொரு பெண்கள் முகத்தையும் பாத்தியா பால் வடியுது, பால் முகம்.
ஏன் பால்வாடியில் பிள்ளையை சேர்க்க தெரியுதுங்க.
ஐயய்ய, என்ன ஆறாதா?
சும்மா கிடையாது மாயா. நான் என்ன சொன்னாலும் என் உறவுகள்லாம் கேட்பாங்க.
நாங்களும் என்ன சொன்னாலும் என் வர்க்கம் பூரா கேட்கும்.
இப்ப பாரு சிங்கம் என் தங்கம் கைதட்டுங்க. ஒவ்வொருத்தன் கோமியத்தை போய் குடி.
என் தங்கங்களா தங்கமாக்கா எனக்கா கை தட்டுங்க. ஏய் பாத்தியா அவங்க மூத்திரத்தை கூட்டுறா இழிச்சாப்பல.
ஐயா ஏன் நம்மளை அசிங்கப்படுத்தி பிடிச்ச டான்ஸு இப்போ நான் செய்கிறத செய்ய முடியாது.
பாப்போம்.
காலை தூக்குங்கப்பா. அதான் அதை பத்தியா காலை தூக்குறேன்.
ஆத்தா மக்கா கையை தூக்குங்க. பாத்தியல வெண்ண பாரிய.
போதும் போதும்.
ஆமா நீ பொழந்துக்க அப்படியே.
ஏண்டா நீ இப்படி புலந்துறதுக்கு நான் எக்ஸசைஸ் பண்ண வந்திருக்கேன்?
நல்ல வேலை யோகா பண்ற மாதிரி
பேச வர்றா. ஆனால் ஆம்பளை செய்கிறது எல்லாமே நீங்கள் செய்வீங்க.
செய்வோம்ல.
ஆ சாபாஷ்.
ஆ
என்னப்பா பாரு, எதை கேட்டு போறேன் பாரு. டவுசர் போட்டிருக்கியா நீ? மொத முண்டை இன்சூரன்ஸ் போட்டிருக்கியா?
இதுக்குத்தான் உயரமான மேடையா?
போ. ஆனா ஆனா நீ டவுசர் போடல.
அரை பேண்ட் போட்டுக்க பாக்குறியா?
ஆ super super. பொம்பளை என்ன வேணாலும் செய்வியா?
முடிஞ்ச வரைக்கும் செய்வேன்.
ஆம்பளை எதுக்குமே இல்லாம எல்லாமே செய்வியா?
ஆ பொம்பளை முடிஞ்ச வரைக்கும் செய்வோம்னு சொல்ற முகரை பாரு.
இந்த ஆம்பளைன்னு ஒருத்தன் வீட்டில் இருந்து உழைக்கலைன்னா உங்களுக்கெல்லாம் ஏது பூபா?
ஆ இந்த பொம்பளைன்னு ஒருத்தி வீட்டுல இருந்து உனக்கு சமைச்சு வடிச்சு கொட்டலைன்னா நீ எங்கடி வெண்ண ஆம்பளையா திரியிறது ரோட்ல?
ஏன் பொம்பளை இல்லாட்ட மாஸ்டர் வந்து சமைச்சு கொடுத்துட்டு போறேன்.
ஆ மாச சாப்பாடை எவ்வளவு நாளைக்கு சாப்பிடுவேன்?
ஏ போத்தா,
அப்புறம் குடல் வாழ்வு வந்து தான் சாவுவேன்.
குடலே இல்லாம தானே தர்றேன். அடிச்ச தண்ணிக்கு எங்க குடல் இருக்கும்? மாசத்துலையா குடல் இருக்கும்?
பெண்கள் வந்து வக்கனையா வகையா வாய்க்கு ருசியா மனமா சமைச்சு வைக்கிறதுனால தின்னுபிட்டு தைரியமா தெம்பா நீங்க வெளியில நடமாடுறீங்க தெரியுமில?
ஆமா, தெம்பாவுங்க நடந்துட்டாலும் அப்படியே தகந்து போகும்.
ஆ இல்ல என்னத்தை தகத்து போடுறது?
நீ என்னத்த வாடாசிக்காரு?
யாரு போயாங்கிட்ட? ஆமா இதெல்லாம் பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத.
ஏய் இந்த ஏய் நான் எத்தனை வார்த்தை பார்த்துருக்கேன்.
ஏய் ஏய் நான் எத்தனை பேரை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
உனக்கும் பார்த்து சொல்லுவேன், உங்க ஆத்தாளுக்கும் பார்த்து சொல்லுவேன்.
ஓ வேலையா பாரியா, உனக்கு பேச்ச உன் படிக்க வேலை சொல்லுவேன் நானு.
ஏய் நீ எட்டி பேசி என்ன எஜமானாக பாக்குறியா?
ஓ வேலையா பாரியா. ஏன்டா அழிச்சு
டேய் நீ வரலன்னு நினைச்சே நீ எப்படா வந்த?
நடப்படா,
ஏ ப்ரோ, நீங்க எப்போ வந்தீங்க?
நான் விடுவேனா உன்னைய?
உங்க பேரை நான் சொல்லவே இல்லையே.
சொல்ல மாட்டேன்னு தெரியும், நான் வரலைன்னு உனக்கு தெரியும்.
என்ன ஒழிப்பேன்
ஆனா உன்னை விடவே மாட்டேன் எப்பயும்.
தெரியப்பா.
அதுக்குள்ள பெரிய பாண்டாங்க.
என்ன நீக்கிற காரன்ட்ட வாடகைக்கு எடுத்துட்டு வந்தியா?
பலவன் வைக்கிறேன், பலவன் பலவன்.
எது என்
எவ்வளவு பலன்?
ஹலோ ஹலோ, ஆ இப்பதான் கேக்குது.
அண்ணே இந்த மைக்கில் கொஞ்சம் வாலி மைனில் ஏற்ற வச்சு என்னை கொண்டுட்டு தெருவில் தெரியுது.
பலூன் வேணுமா?
பழுவிட கொண்டு எங்க வாயில வைக்கிறாங்க?
அண்ணே என்ன இது ஒன்னாலும் இந்த பொம்பளை சொல்கிற ஆம்பளை தான் உழைக்கிற உழைக்க மாட்டோமா, பொம்பளை சமைச்சு போடாட்டும் நம்ம திங்க முடியாதாம்னே.
பொம்பளை கிழிச்சாக.
இந்த லூசு பயலோட சேர்ந்து நீ என்ன கிறுக்கு பயல ஆகுதுடா இழிச்ச பல முகரே பாரு.
யாரு லூசு பையன்?
இந்த மொள்ளக்கட்ட மூதேவிக்கு நீ ஒரு துணையாக்கா யாருமா மாடு.
நீ
ஏய் என்ன பேத்துருவோம் பேத்து என்ன பேத்துருவ?
என்ன பேத்துருவ? ஆம்பளை இல்லாம என்ன தாழ்த்துருவ நீ?
பொம்பளை நீ என்ன புடிக்க புடிக்க போயான்ட்டு
பொம்பளை என்ன பண்ணுவ?
என்ன பண்ண உன்னைய ஏத்துறன்னு வச்சுக்கோ.
டான்ஸ் காரிய கூப்பிட்டு சரியான ரவுடி முண்டையை கூப்பிட்டு வந்துருவ.
ஏய் யார ரவுடிங்கிற?
ஏய்
ஏய் ஏய் ஏய்
ஏதாவது பேசி தொலைடா.
ஏய், என்னை விட உனக்கு தொண்டை நல்லா தான் இருக்கு.
டாய்
உனக்கு தொண்டை நல்லா இருக்கு.
ஓ வாய மூடா.
ஓ மண்டை நல்லா இருக்குன்னு சொல்ல வரேன். ஏன்டா மொட்டை நாக்கு தாயில் மேனே.
ஏ புதுக்கோட்டை மாயா, நீ நல்
ஏ மருதமணி மோக்குல வரல ஆட்டு போடுடா போடா.
நீ நல்லா ஏறுவேன்னு தெரியும்.
ஏய் எந்த
அடே இது மாதிரியா இருக்குடா, அங்கிட்டு கொண்டு போட. என்ன கொண்டு வர மாட்டு வெதர்.
பலூன் வியாபாரம் பாக்குறேன்.
எதுடா வியாபாரம்?
சிந்தராதம்பட்டியில பொங்கல் திருவிழாவுக்கு பலூன் வியாபாரம்.
நீ என்ன செய்வ? என் சிங்கத்திட்ட பேசிப்பார், என் உத்தமன்ட்ட பேசிப்பார்.
என்னடா பேசுவ நீ? என்ன பேசுவ?
அவன் அப்படியே என்னை மாட்டி விட்டு அவன் ஒதுங்க பாக்குறியான்.
ஆமா மாட்டி வர்றதுக்கு பெரிய போக்கஸ் கலப்ப
நீ தெரியும் நல்லா ஏறுவேன்னு தெரியும்.
என்னன்னு
நானும் நீ ஏறுறத நான் பார்த்திருக்கேன்.
தெரியுதுல?
எதுல ஏறினத?
எதுல?
கொட்டையில கூட கட்டிக்கிட்டு ஏறுவேன்.
கொட்டையிலையா கொட்டகையிலையா?
எல்லாம் ரெண்டுல இருந்தேன்.
மொட்டை நாக்கு.
கொட்டகையில ஏறி இருப்பேன், அதுலயும் ஏறி இருப்பேன். ஆனா ஆம்பளை இல்லாம ஏய் ஏய்
கொட்டகையில ஏறின அதுல ஏறல. ஏய் டேய்
சங்க பிடிக்காத, சங்க பிடிக்காத, சங்க பிடிக்காத.
அப்படியே அதை எரிச்சிருங்க மேடம், இரநூறுவா தாரே.
பொழந்துருவ பொழந்து.
பொம்பளை கழுத்தை புடிச்சிட்டா மிஸ்டர் மயிர்மணி.
ஏய் போடா, அது கழுத்தவா பிடிச்சிச்சு, என் தொண்டைய பிடிக்கிற.
பொம்பளை விரல பட்டினவனே இந்த சாம்பிராணி நீ ஆப்பாயிருதே. என்ன ப்ரோ?
இல்ல ஆம்பளை இல்லாம பூரா செஞ்சு என்ன செஞ்சுட்ட நீ?
நீ என்னத்த பொம்பளை கிழிச்சு விடுற? என்னன்னு கேக்குற? என்ன ஏறிட்டு வர்ற? ஒத்த பொம்பளை நிக்கிறேன்னு பாக்குறியா? ஏய் பொழந்து போடுவான் பொழந்து.
போல நான் விறகு திணிச்சிருவேன்.
ஏய் ஏ மருதமணி
நீ பொழந்தா நான் விறகு திணி
ஒடிஞ்சு போயிடான் பாரு.
ஏய் நான் தெரியாம வந்து கேட்குறேன், ரெண்டு பேரும் மாட்டு டாக்டராடா? இவன் பொழப்ப முன்றே அவன் உள்ள வச்சு பிரசவம் பார்ப்போம்.
போடா ஏழை போட. பொம்பளை எவ்வளவு பேச்சு பேசுற, ரப்பா பேசுற, திமிர. ஏய் ஆம்பளை இல்ல நாரி போயிருவாங்க.
ஏய் டேய் என்ன ஆளு வாருங்கடா, அது என்ன அடக்க.
வாரம் கிடையாது மருதமணி. டேய்
டேயா,
டேய், ஆம்பளை மாட்டை காளை மாட்டை அடக்குவாங்க, பசு மாட்டில் பால் தானே கலப்பாங்க. ஏன்டா ஓட்டுக்கிட்டு பாரு
ஆம்பளை பார்த்து டேய்ன்ற
அப்படிதான்டா சொல்லுவேன்.
ஒரு வடம் ஒரு வடம் சொல்லிட்டு போ, அது நல்லா தான் இருக்கு.
கேட்க மாட்டேங்க.
இல்ல ஆம்பளை எப்ப அதை நல்லா கூட்டு போய் இருக்கிறது வரைக்கும் நல்லா கூட்டு போ. ஹலோ ஹலோ ஹலோ. இல்ல ஆம்பளை இல்லாம பொம்பளை எல்லாம் என்ன செய்ய முடியும்?
பொம்பளை இல்லாம ஆம்பளை நீ என்ன பண்ண?
நாங்க என்ன செய்வோம்?
நாங்க இல்லாம நீ என்ன பண்ணுவ? நாங்க பத்து மாசம் வந்து புள்ளா பத்து போறோம், நீ பத்து காமி அழிச்சா போல.
இதைத்தான் சொல்லிடுவீங்க. நாங்க எதையுமே சொல்ல தெரியாம நாங்க பத்து மாதம் பத்து மாதம் பிள்ளை பார்ப்போம், பத்து மாதம் பிள்ளை பார்ப்போம். நாங்க இல்லைன்னா நீ பத்து மாதம் பிள்ளை பார்த்துருவியா?
நீ அவசியமே இல்லை.
அவசியம் இல்லையா?
ஆமா, மதுரை மீனாட்சி ஹாஸ்பிட்டல்ல ஊசி போட்டு மூணு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு.
அப்புறம் எப்படி பிள்ளை பாப்ப?
யார் ஊசியா?
அப்படியா?
யார் ஊசியா?
யார் ஊசியை போட்டாங்க? ஏன் ஊசியவா ராதாகிருஷ்ணன் ஊசியவா?
வெளிநாட்டுல இருந்து அமேசான் காட்டுல இருந்து மூலிகை மூலியமா வந்தது.
அங்க இருந்து ஒரு ஆம்பளை ஊசியை தான் கொடுத்து விட்டுருப்பேன்.
ஏய் ஏய் அது மூலிகை சொல்றேன், அப்புறம் ஆம்பளை ஊசியை கொடுத்து விட்டாங்கிற கேனப்பையில
சரி, அந்த பிள்ளை பிறதுக்கு ஊசி எங்கன போட்டாங்க?
எங்க போடுவாங்க?
இல்ல பத்து மாசத்துல பிள்ளை பிறோம், பத்து மாசத்துல பிள்ளை பிறம்ன்றிய, எங்களை நீங்க மாசமாக்குங்க.
ஆ ஆ இரு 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 வர.
எட்டரை மாசத்துல பிள்ளை வர்ற, எட்டரை மாசத்துல.
நாங்க கர்ப்பமாயி நாங்க பிரசவம் பார்த்துருவோம். எங்களுக்கு கர்ப்ப பை இருக்கு.
எங்கிட்ட நான் கர்ப்ப பை இல்லைன்றியா?
உங்ககிட்ட என்ன பை இருக்கு?
கர்ப்ப பை இல்லைன்னா சுருக்கு பையத்து கூட பத்து போடுவான்.
சுருக்கு பைய வச்சு பத்து போடுவியா? ஐயய்ய, எந்த வழியா பெப்ப?
ஆம்பளை இல்லாம என்ன செய்வீங்க? ஆம்பளை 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 இல்லாம
ஏய் கேட்டதுக்கு பதில் சொல்லு, எந்த வழியா பெப்ப?
ஏதோ ஒரு வழியா நீ என்னை மாசமா மட்டும் ஆக்கு, நான் பிள்ளை பெறால.
அண்ணே, அப்படி பிறந்தாலும் உனக்கு தாலி வெள்ளாட்டம் புழுக்க மாதிரி தானடா இருக்கு. ஆமா, நான் ஏழை பையன், நீ பெரிய கோடீஸ்வரன். போடா முண்டை. முந்நூற்றி எழுபது ரூபா சம்பளத்துக்கு காலையில் காருக்குள்ளேயே உட்காந்துருப்பேன், கெஞ்சுவேன். ரெண்டு உளுந்த வடைக்கு சேர்த்து வாங்கி அதான் அதான் அந்த கண்ணை பாரு, அந்த கண்ணு, அந்த அந்த பெரியப்பா பெரியப்பா பெரியப்பா.
பெரியப்ப
பெரியப்பா
சொரியப்பா.
ஆம்பளை இல்லாம நல்லா கல்யாணம் முடிச்சுட்டு வந்தோடனே ஏதாவது வேலைக்கு உங்களை பார்த்தோம்னா அதுக்குள்ள புது பொண்ணு.
அவ்வளோதான். ஏ, அவனுக்கு நரம்பு கோளாறு மேடம், அவ்வளோதான். நீர் கசிவு ஏற்பட்டிருக்கும். போய் உள்ளே போயிட்டு படுத்து கிடந்த அப்புறம் வா. அண்ணே, உலகத்தில் என்னடா
தம்பி ராதா, தம்பி ராதா, ஆ பொண்ணு நெஞ்சில கைய வச்சிச்சு.
ஓ வாயை மூடு, இங்கே வாங்க. எதை இந்த மக்களை சிரிக்க வைக்கிறதுக்காக நம்ம ஆம்பளையா பொம்பளையான்னு பேசுகிறோம். நீ ஒரு தாய் தான், நீ இல்லாட்ட நாங்கள் இருக்க மாட்டோம்ல.
ஆமா, நீ ஒரு தாய். இதே அவன் மட்டும் கட்டி பிடிச்சா கட்டி பிடிக்க விடுறா, அப்புறம் நான் மட்டும் நானே பிடிச்சேன்.
ஏ இங்கே வந்துட்டீங்க. அத முன்னாடி வாதில பின்னாடி வர்ற.
இல்ல அவன் கட்டி பிடிச்சா மட்டும் அவன் மட்டும் ஆம்பளை, நான் மட்டும் நான் பொம்பளையா?
உன்னை அப்படி சொல்லல, நீ முன்னே.
ஆஹா, இவன் தாய்மை மாதிரி கட்டி பிடிக்கல. இவன் தர்மாஸ்பத்திரிலேருந்து டிஸ்சார்ஜ் வாங்கி வந்து வெளியில் திரும்பி வாங்கிவார். அவன்கிட்ட போகாத சேலம் சிவராஜ்கிட்ட போய் லேகியம் சாப்பிட்றேன்.
ஐயோ
நீ தொட்டவனே முணு முணுன்னு இருக்கு. அங்கே வர ட்ரில்லர்லாம் போடுவேன். அங்கே வர சாரு, இந்தா அதான் அதான்.
ஆனா மருதமணி கெட்ட ரோக்கர்றா முருகா, அப்படியே கொனட்டிக்கிட்டே உள்ள கலை அரிசியை போட்டு மாவாட்டேன் பாரு.
ஆமா ஆமா ப்ரோ, ஆமா ப்ரோ.
ப்ரோ நான் ஆம்பளை ப்ரோ, அதுக்கு சூப்பர்ன்றியா பாரு. அதனால அண்ணே ஒரு குத்தாட்டம் போடுவோம்னே.
ஆ நான் குத்துறேன், நீ ஆட்டம் போடு.
என்ன குத்துற? பச்சையா குத்துற?
ஏன்டா நம்ம என்ன நெல்லு குத்தவாட வந்திருக்கேன்?
இன்னும் நான் குத்துறேன், நீ ஆட்டம் போடுக்கிற.
கடலோட கடல ரச, கடல தண்ணிய மீனோ ரச,
கடலை தண்ணிய மீன் ரச.
உன்னோடு நானும் ரச இந்த ராதாவுக்கு பிடிக்கலையே.
நீ பாடும்போது சூப்பர் சிங்கருக்கு போலாமுனே. உன்னை
நான் சூப்பர் சிங்கருக்கு போறேன், நீ சூப்பர் சிங்கருக்கு போ.
ஐயையே,
இந்த மேடையில் அசிங்கப்படுத்துறியாடா மருதமணி?
அசிங்கப்படுத்துறானே உன்னை.
டேய், கட்டப்பொம்மை நாடகத்தில் இருந்த உன்னைய வள்ளிதர்ம நாடகத்தில் பழக்கி விட்ட இந்த எம்கேஆரை தெரியல?
தெரியல
கேவலம் ஒரு சோப்பட்டப்பாக்காக நம்ம லென்த்தை மறந்துட்டியாடா.
தெரியல.
என்னடா உன் கூட நான் ஒரு ரச
உன் கூட நான் வரத
உள்ளதானே ப்ரோ வருவீங்க.
நான் பின்ன இறங்கி அங்கிட்டு போய் நிற்கிறேன்.
இந்த ஊருக்கு பொருட்களையே மறுநாள் பூரா ஏப்பா முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு போறியே.
அவளை பிரியம்.
நாங்கள் ஏற்கனவே எதுவும் கொலைக்கேஸில் மாட்டின கைதியா?
இல்ல இவங்க வேற நம்ம தூக்கத்தை கெடுக்கிறாங்களே அப்படின்னு நினைக்கிறாங்க. சரக்க போட்டு போய் நம்ம மாடு நல்லா தூங்கலாமே.
காசை கொடுத்தா போயிருவோம்ல.
ஏ வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, ஏ போனாலும் போடி புதுக்கோட்டை போய் எல்லாம் தாண்டி.
ஏ வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, ஏ போனாலும் போடி புதுக்கோட்டை போயில்ல தாண்டி.
என்ன ஆட்டம் போட்டீங்களா?
எங்க பாத்துட்டு
ஆட்டம் போட்டீங்களா?
என்ன கேக்குது அதில் ஆட்டம் போட?
அதான ஒண்ணு கூட கேட்க மாட்டேன். வந்தாலும் வா.
வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி.
அது நோ ப்ரோ, அது நான் செய்யவே விட மாட்டேன். வேகத்தோட சரி, அங்கே டோல்கேட்டுக்கு போகவே விட மாட்டேன்.
உன்னை மாதிரி ஒரு கடுதலை கரப்ப எவனுமே இல்லடா. சரியான போறாம பிடிச்சவே
ஏன்
கிட்ட விட மாட்டேங்கிறியே.
அது எவ்வளோ ஒரு நல்ல உள்ள அந்த பிள்ளைய போய் நீ என்ன பண்ண போற? ஆயிரம் தான் இருந்தாலும் காலோட புருஷனோட போயிடும். நம்ம ரெண்டு பேரும் என்னடா பண்ண போடா. கட்ட புள்ள குட்ட புள்ள கருக மண்ணி போட்ட புள்ள நாக்குச்ச வந்த புள்ள மாயா, அடி நான் தாண்டி உன் புருஷன் கோயா.
வந்த உள்ள மாயா நான் தாண்டி உன் புருஷ ஆயா.
நீ என் கூட நல்லா கட்டி நல்லா கட்டிப்பிடி. அந்த பூனை மண்டவங்கி சாகட்டும். கட்டி போடுறா, கட்டி போடுறா. ப்ரோ அவங்க மேடம் அங்கே இருக்காங்க ப்ரோ.
விட மாட்டேன்.
ஏன்
என்ன நீ எந்த கொடுத்தல ஒன்றே நானும் பண்ணுவேன்டா. போயிரு. மொட்டை கொண்டு பல்ல
ப்ரோ அதிகமாக விட்டு போட பார்ப்பீங்களா?
அதுலயும் செல்லுல இப்ப நிறுத்தி விட்டாங்க, பார்க்கவே முடியல.
அந்த பாட்டை அப்படி பாடக்கூடாதா? பிரைத்தினி பையன் மயனே. மொச்ச கோட்டை பல்லழகி முத்து முத்து சொல்லழகி.
என்ன பல்லு வலிக்க விடுறியா?
ஏத்தா கரும்பு பிடிச்சவன் கோழி பீல கையை வச்சு வாயை விரல விட்டேன்.
ஐய கருமா. சை,
எனக்கு வேற நோக்கம் வந்துச்சு, இப்பத்தே விரல விட்டுருக்கேன். அப்புறமா
எதில் வச்சேன்னு தெரியல. என்னடா அது ஓமத்துற வாடையும் கத்தாழ வாடை சேர்ந்து வருது.
கண்ணை கண்ணை பாருங்க.
உன் கூட நான் ஒரு இங்கே வாடா, பாட்டை மறந்துட்டேன்டா.
மொத்த கொட்டை பல்ல அழகி, முத்து முத்து சொல்ல அழகி, சிமையில பேரழகி, செஞ்சு வத்த மரழகி, கொழுந்து வெத்தல தரட்டா ஓ குடும்பி மட்டும் தரட்டா, கொழுந்து வெத்தல தரட்டா ஓ குடும்பி மட்டும் போடட்டா. நம்மளுக்கு நம்மளுக்கு நம்மதான், நம்ம ரெண்டு பேரும் அந்நிய உண்ணியமா இருந்துக்கிறோம். நம்மளுக்கு
அவனா நீனு?
இரு இரு இங்கே வாங்க மிஸ்டர் மருதமணி, மிஸ்டர் கருவாட்டு மண்டை. பொம்பளை அவ என்னையே போட்டு எதுக்குடா மங்கு மங்குன்னு இது பண்ற?
பொம்பளை புருஷன் உள்ள இருக்க அருவாடுத்து வெட்டுவேன் என்னைய. நீ இருந்தா யாரும் எந்த தொந்தரவும் இல்லை.
முத வாயை தள்ளி வச்சு பேசி எரசு அடிக்கிற முண்டை போல. இங்கே பாரு, மருதமணி போட்ட குட்டி அது. வாத்தா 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 அத்தை பத்தா ஆத்தா.
வாத்தா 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 அத்த பெத்த ஆத்தா.
போன்னு சொன்னா சொல்லிரு, நான் போயிடுறேன். ராதா கொஞ்சம் கொஞ்சம் கூட மரியாதை இல்லை. மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒன்று கேளு, நம் மாலையிட தேடி வரும் நாள் எந்த நாள்? முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால, மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒன்று.
வா.
மாடு புடி மாடு எப்படி கசக்கனே பத்தியா?
கைக்கு என்னமே தட்டுப்பட்டு இருக்காதே,
ஆமாண்ணே, என்ன அது?
கலட்டி வீட்டுல பீரோல பத்திரமா வச்சுட்டு வந்துட்டேன். நீ ஆளை காலி பண்ணாலும் காலி பண்ணுவ.
ஏன்டா இதை கலட்டி வைக்கிறதுக்கு இது என்ன எட்டு இன்ச்சு போல்ட்டாடா? அதனால மாயா என் அருகில் வா. நான் ரொமான்ஸ் பண்ணுற டைம் வந்துருச்சு. மருதமணி ஏன் இறஞ்சிக்கிட்டே இருக்கேன் ஆனந்தி ரேடியா மாதிரி? அந்த இறைச்சலை குறைங்கண்ணே. ஆ, எத்தனையே பப்புன்னு நீ பார்த்துருப்பீங்க, ஆடி இருப்பீங்க. எங்கள் ரெண்டு பேர்த்தும் பார்க்கும்போது உங்களுக்கு எரிச்ச மசரா கூட இருக்கலாம். இந்த உக்காந்துட்டேன் பார்த்தியா, தாயம் விளையாடுறதுக்கு உக்காந்துட்டேன். தாயம்னு போயிடாத, விருத்தம் போட்டுருவேன். ஆ தம்பி, இந்த சீனை பார்த்துட்டு போய் பரீட்சை எழுதுப்பா, புழு புழுன்னு பாஸ் ஆவ, மயிரை பிடுங்கிக்கிட்டு அங்கிட்டு போய் உட்காந்து தொலைங்கடா. ஏன்டா ஓட்டுக்கிட்டு நீங்கள் வேறு, நீங்கள் வாட்டுக்கு டீச்சர்கிட்ட போய் என் வஞ்சி கொடியே வா வாச மலரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஏய்
ஆப்டே பள்ளிக்கூடம் லீவ் விட்டுருவாங்க. அது கிளம்பிடும் வீட்டுக்கு. நீ அப்புறம் சோத்து போ.
பச்சை புள்ளைய ஏமாற விட்டு உட்கார வச்சுட்டு இருக்க, ஏமாந்து போயிடுவான்டா. இங்க பாரு.
டேய் அடே, நீ என்னடா அது காக்கா பொண்ணு வந்த மாதிரி? என்னண்ணே என்னாச்சு?
டீ குடிச்சா டீ வாங்கி தர்ற, வடை திண்டா வடை வாங்கி தர்ற, சாப்பாடு போட்டா சாப்பாடுலாம் வாங்கி தர்ற, காரில் தான் ஏற்றிட்டு போற. ஆனால் அந்த பொம்பளை மட்டும் நீயா கட்டி பிடிச்சிக்கிற.
என்ன பண்ணுறது புறம்? இந்த சீன் அப்படி எழுதியிருக்கேன் ஸ்கிரிப்டில்.
சீனு மயத்தில் எழுதுன என்ன சீனு எழுதியிருக்கிற? சரி போ.
இந்த சீனில் நான் கட்டி பிடிக்கிறேன், நீ வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு போய் மண்டி ஓட்டுக்க. ஓ ஹெல்த் பலவீனத்தை பார்க்கணும் இல்லையா? இப்படி கூட நின்று கூட பாரு. நீங்கள் பார்த்தா ஆஹா, மாட்டுத்தாவணிலேருந்து உன்னை வரும்போது ஓ நினப்பு தான் எனக்கு.
நிஜமா?
நிஜமாக தான், நிஜமாக ஓஞ்சாமா. இது எனக்கு ஃபஸ்ட் டைம், உங்களுக்கு நூறாண்டு விழாவா?
ஆமா, உனக்கு ஃபர்ஸ்ட் அது நூறு நூறு தடவை, இது நூறா நூத்தி ஒண்ணு.
உடம்பு சுடுதேக்கா. உடம்பு ஹீட்டாக இருந்தால் தான் நல்லது.
ஆமா ஆமா, அப்பதான் நல்லா இருக்கும்.
ஏன் முண்டை, இது எதுக்கு ஊடால ஊடால எடுத்துட்டு திரியிற? உனக்கு அதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
அடே இது என்னடா என்னடா எச்சப்பு மாட்டுக்கு இருந்த மாதிரி இருடா.
கண்டுபிடிச்சு காஞ்சுவாரு.
அந்த பாயால ஒண்ணு வைக்கா.
ஆ அது சீரு கொண்டு வந்த வாய்.
பாடி.
நீ இங்கே வா.
வா வா பக்கத்துல வா வா.
அவன் மாடு ஏன்டா மாட்டை அணைச்சி விடுறியா ஒரு உரின்னு இருடா. ஆனா என் கண்ணே,
உரி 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 உரி.
மாடு இப்போ தப்பாது ப்ரோ, காப்பு கட்டியிருக்கு.
அவங்க நாளைக்கு தான் முளைப்பாரி ஓட்டிருக்கியா?
ஏதாவது செய்ய விடுறா.
செய்யடா, நீ செய்யவே என்ன பாவம் பூரா நட்டம் நின்றுக்கிட்டு இருக்காங்க.
அப்போ எல்லாத்தையும் முட்டி ஓட சொல்லு. இந்தா பூரா போயிடுறது நல்லது தாய்.
அப்புறமா போய் முட்டி விடுவாங்க.
ஓடிருங்க. எங்கள் நாடகத்தெல்லாம் பார்க்காதீங்க, யூடியூப்பில் பார்க்குறதோட வச்சுக்கோங்க. இந்த வேறு ஏ அம்மா அம்மாங்கப்பா அவன் தேடுறேன், என்னடா அது லைட்டிங் கிட்டுமா இருக்குது, இவங்க வெள்ளையங்கிலியுமா நிற்கிறாங்க. அதனால கண்ணே, நான் இத்தனை நாள் எத்தனையோ பிள்ளைகிட்ட சொன்னதெல்லாம் பொய், ஓன்ட்ட நான் சொல்கிறேன், இது உண்மை.
என்ன நிஜமா
ஆமாம், நான் காலம் மாறின
நாளை செங்கல் அடுக்கி வைக்கட்டான்னுட்டு உயரம் பத்தாம
ஏன்டா நான் என்ன யாகம் நடத்த போகிறேன்னா இல்லை வீடு பேச மட்டும் போட போகிறேன்னா?
கொஞ்ச நாச்சும் பேச வரியா நீ? நீங்களே
ப்ரோ நாங்கள் அந்நிய ஒன்னியமாக இருந்தால் உனக்கு பிடிக்காதே. ஏன்டா கோக்கரம் பண்ணிட்டேன் பெரியப்பா, அந்த ஆள் சொல்கிறத கேட்காதே.
இருங்க இருங்க,
எங்கள் அண்ணன் ஏறி விடுவேன், அரை வாங்கி சாகிறது நீதான். ஆ நம் கல்யாணத்திலே வைக்கும்போது நல்லா பன்னெண்டு பதினஞ்சு ஏக்கரை டோசர் பண்ணி என்ன ப்ரோ
தெரியுதான்னு பார்த்தேன்.
பார்த்தியா, பாக்கோலக்கட்டை புளியை நினைக்கிறேன். அது நம்ம வீட்டு சிப்பி பாறை நாய் கருவாட்டு கவிச்சிக்க அலையும்.
காவலுக்கு நீங்களா?
அது பார்த்தியா, நீ வாடா தங்கம். ஆஹா, நம்ம கல்யாணத்தில் எல்லா விதமான சாப்பாடு வைக்கணும். சொந்தக்காரர்களெல்லாம் கூப்பிட்டு பத்திரிக்கை வந்து உனக்கு வந்து ஹாட்டு வரைஞ்சு அம்பு விடுறேன் பத்திரிக்கையில்.
முதல்ல இங்க விடுற, அங்க பத்திரிகையில அம்பு விட்டுரு, அம்பு இங்க முதல்ல விடுறா. அல்ல என்ன அம்பு விடுற, இங்க முதல்ல விடு. எப்ப தாண்டா செய்வ?
ஆஹா.
ஐயா,
எத்த வீக்கிரமா பண்றா பத்திரிக்கை வாடகை ஒளிப்பா இருக்கு சான்றா. அதுக்கு அதுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு.
நம்மள நிம்மதியாவே அந்த ஆள் இருக்கு.
ஓஏபி தான் வருது, எதுவும் அமையலை.
போய் உட்கார்த்த உனக்கு இப்ப என்ன தோணுது? இப்ப எல்லாம் ஒண்ணும் தோணல. போ,
ஹலோ
நீதான் எல்லா வேலையும் முடிச்சிருப்ப. அப்புறம் என்ன இப்ப வந்து எல்லா வேலையும் முடிச்சு பிள்ளை விட்டு அப்புறம் வந்து ஆண்டு பாத்துக்கிட்டு இருக்க. அவன் செய்வான் செய்வான், நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். ஆமா, அதுக்கு என்ன தோணும்?
இப்போ தலைவர் ஹலோ ஹலோ என்னடா
கிளம்புடா. நீங்க செய்வீங்க அந்த ஆத்த பக்கத்துல வந்து நம்ம முதல்ல முதல்ல செஞ்ச மாதிரி நீங்க செய்வாங்க.
செய்ய விடுறா.
கடுப்பு ஆத்தா கடுப்பாகுது எனக்கு.
என்னதான் அப்படி ஒரு பிரச்சனை?
ஆமா,
இரு யாரு பூரா தூக்கத்தில் எங்கிட்ட எங்கிட்டு போகிறேன்.
என்ன உங்களை இவ்வளவு அசிங்கப்படுத்துறா இருந்தாலும்?
இது கம்மி. நாங்கள் ரெண்டும் சித்தப்பங்க பெரிய பையங்க. அவன் அக்காலத்தை நான் கட்டியிருக்கேன், என் தங்கச்சி அவன் கட்டியிருக்கேன்.
என்னங்கிற முறை?
முறை கட்ட பையன் தான் பேசாம இருடி, நீ இங்கிட்டு திரும்படி வாடா என் தங்கம். உன்னை வாடி ஓடின்னு சொல்ல மாட்டேன் நான். கல்யாணத்துக்கு அப்புறம் நீ மாசமானதுக்கப்புறம் நீ எந்த வேலையும் செய்யக்கூடாது.
ஆ நிஜமா?
ஆமாம், நான் தான் உன் பாவாடையை துவைப்பேன், உன் டவுசர் முத கூட துவைப்பேன்.
சரி
உனக்கு டெய்லி
எச்சிய கூட நக்குவேன், எச்சிய கூட நக்குவேன். ஏ எச்சிய துப்புனா கீழே துப்பக்கூடாது, எச்சி அப்படியே நக்கு வழுக்கு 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 நக்குடா. ஏன்னா இப்ப என்ன அரிசியவே களைய போடல, அதான் தோலை புதுக்கி பார்க்க போயிட்டேன். என்ன அரிசியை முதல்ல களைய போற, அதுக்குள்ள பிள்ளை போறப்பட்டு என்னடா என்னதானே பண்ற
என்னமோ தெரியாம தர நிற்கிறேன்.
தெரியல. என்ன சொல்லு, நான் சொல்லி தர்றேன்.
இன்னைக்கு நீ வாரலி, அவனை விடக்கூடாது.
தடி.
பணங்கலங்கெல்லாம் பிடுங்குவேன். நோ நோ நோ,
நீங்க அதை காதுல வாங்கிக்காதீங்க.
நான் காதில் வாங்கலை. கண்ணே, உன் குலசாமி என்ன சாமி?
ம் நம்ம கரு
குலசாமி கருப்பசாமி பெருசா வச்சிருப்பாரு அருவா.
உருண்டுமே. அதனால உன் சாமிக்கு ரெண்டாவது மொட்டை நம்ம பிள்ளைக்கு ஃபஸ்ட்டு மொட்டை பதினெட்டாம் படியானுக்கு ஏழு கடா.
ம் ஆ ஆ ஆ ஊரெல்லாம் அழைச்சு
ஆமாம், நீனா வந்து செவரொட்டியை கலாண்டு சுட்டு தூங்க கூடாது. என் பிள்ளை பிறந்தவனே தலை புள்ள ஆம்பளை பிள்ளையன் சோசியர் வேலுச்சாமி சொல்லியிருக்காருடா என் தங்கம்.
நிஜமாவா?
அடாடாடா அடாடா,
ஆம்பளை
இல்லை, நான் நாண்டுகிட்டு செத்து போயிருவேன்டா. உண்மையிலே நாண்டுகிட்டு செத்து போயிருவேன். குளக்கத்துல உள்ள போயிருவேன்.
ஆறு மணிக்கு மேலே சார்.
ஆறு மணிக்கு மேல மனுஷன்
மிஸ்டர் மருதமணி,
போச்சுடா.
இன்னும் பிள்ளையே பெறல.
அவங்க அப்பத்தா சத்ததுக்கு அழுகலை, அதனால தான் இன்னைக்கு அழுகிறேன்.
ஓமுனா நீ போட மருதமணி துணிமணி
மருதமணி கொழுந்து என்ன கொழுந்து?
ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க? இருக்கவங்கள பூரா ஏமாத்துறீங்களா நீங்க ரெண்டு பேரும்? என்னடா நீ பண்ற?
இப்போ பண்ணிடுறேன்.
இப்ப ஓமுனா வாடா
எட்டு தண்டி வார்த்தை கேக்குறீங்க. இங்க இருக்க
மத்திக்கு சரிதான்.
எட்டு தண்டி வார்த்தை கேக்குறா இருந்தாலும் உங்களை.
பாட உன்னை நாடகத்துக்கு போட்டதுக்காக நீ என்ன வேலை செய்ய சொன்ன மிஸ்டர் நெஞ்செலும்பு? ஓம் சொல்லுதோ.
ஊருக்கு போக சொன்னேன்.
இப்ப பண்றேனே, உனக்காக பண்றேன்.
நீ எப்பயுமே பண்ண மாட்டேன்.
அதுக்கு சம்பளத்துல நூறுரூவா பிடிச்சிக்கிருவேன். அப்படின்னா இங்க ஒரே பாரு ஏழை பையன். அதனால நம்ம கல்யாணத்துக்கு வயசானவங்களாம் வருவாங்க. வெயிலில் சித்திரையில் தான் கல்யாணம், வெயில் அதிகமாக இருக்கும். ஐஸ்கிரீம் போடுவோம். ஐஸ்கிரீம் பெரிய ஐஸை வாங்கி
ஆமா, பெரிய ஐசா வாங்கி உள்ளுக்கு வச்சுட்டு குளு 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 குளுன்னு இருக்கும்.
இந்த ஆள்கிட்ட இருந்தா நம்மளை வாழவே விட மாட்டாங்க.
உங்க அப்பா எப்படி ஏழு அடி இருப்பாரா?
ஆமா, அவங்க அப்பா பெரிய ஆளு, நல்லா வளர்த்தியான ஆளு, பூராமே பெருசாத்தான் இருக்கும்.
ஆ,
நீ சொல்றது எல்லாம்
ஏ எங்க அப்பாவை இழுக்காத சொல்லிவிட்டேன்.
அதனால
ஓட்ட ஒண்ணும் முடியலன்னா அவங்க அப்பாட்ட போய்
பொண்ணு கேட்க போறாரு. ம், I too love you Radha.
I love you Maya. அண்ணே நீ எதுவும் பத்திரம் பதியிறியா?
எனக்கு வேணாம்,
ஏன்
அடி வாங்க முடியாது,
நீங்க வேணாம்டா.
அந்த என்ன அது நீர்க்கட்டு சரியா இல்லையாண்ணே?
நான் ஏதாவது சொன்னேன்னா உள்ளுக்கு வந்து அடிப்பேன்.
இங்கேயே அடிப்பேன்.
உனக்கு இது கொழுந்தியா? நீ நான் நாடகத்துக்கு போயிட்டா
நான் எல்லாம் பார்த்துக்கிறேன்.
என்னத்தை பார்க்க போற?
வீட்டுல இருந்து அரிசி வாங்கி போடுறேன், பால் வாங்கி கொடுக்குறேன், என்ன வேணாலும் செய்யறேன்.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம்,
நேரம் நல்ல நெஞ்சில் பாயுது
நெஞ்சில் பாயுது காமனிடம் வானம்.
காமன்.
தூக்க வல்லமா
என்ன ப்ரோ கண்ணு தெரியலையா? கண்ணு
கம்பெனி குடுமா என்னமா நீ? தூக்கம் வரலைன்னா நான் ஒரு தாலாட்டு.
தூக்க வல்ல மாமா தூங்க வைக்கலாமா? ஆக்கி வச்ச சோத்த அற போடலாமா? நிலா காயுது, நேரம் நல்ல நேரம்.
அவன்கிட்ட பாடாத காம முத்திருச்சு.
ஆஹா, ஆஹா.
டேய் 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 கிறுக்கு போல. அடே அடே.
ஆ ஆ ஆ ஆ.